இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் பேரில் வைத்து விடுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் நம்மை விசாரிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை விசாரிக்க யாரும் இல்லையே என்று சொல்லி நாம் அடிக்கடி கலங்கி கொண்டிருக்கிற நபராக, நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொண்ட நபராக காணப்படுகிற அனுபவத்திலே சிலர் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உற்றார் உறவினர்கள் உன்னை விசாரிக்காவிட்டாலும் ஆண்டவர் உன்னை விசாரிக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை விசாரிக்கிறவர். எனவே உன்னுடைய கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் அவர் பேரிலே வைத்து விடு என்ற வார்த்தையை நாம் விசுவாசிக்கின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் நம்மை விசுவாசிக்கிறவர் விசாரிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அன்றாட வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்களை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அநேகர் கவலைப்பட்டு சோர்ந்து போகின்ற நிலைப்பாட்டை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளை குறித்ததான கவலை பெற்றோரை நெருக்கிக் கொண்டிருப்பதை நாம் காண முடியும். கடன் பிரச்சனையினாலே ஐயோ நான் என்ன செய்வேன், நான் அமிழ்ந்து போகிறேனே என்று எண்ணுகின்ற ஒரு சூழ்நிலை. கடன் பிரச்சனையினாலே சம்பத்துக்கள் எல்லாவற்றையும் விற்று இன்னும் கடன் பிரச்சனையிலே உழன்று கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. எல்லாவற்றை காட்டிலும் தீராத வியாதி என்னை பிடித்து கொண்டதே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். இன்னும் எதிரிகளால் உண்டான நெருக்கத்து நிமித்தமாய் ஏற்படுகின்ற பிரச்சனை, எதிர்கால வாழ்க்கையை குறித்ததான கவலை, ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே என்று ஏக்கம் கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாடு. அது மாத்திரமல்ல, கணவன் குடித்து கொண்டே இருப்பது நிமித்தமாய் குடும்பத்திலே வறுமை, சோர்வுகள், குழப்பங்கள், போராட்டங்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்குண்டான உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும், எனக்குண்டான கவலைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்னை விசாரிக்கிறவர் என்று சொல்லி நாம் நம்முடைய கவலைகள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய வேதனைகள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்திலே சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை விசாரித்து உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார்.
வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையில நீ உன்னுடைய சூழ்நிலையை பார்த்து பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்க ஒரு நபராக காணப்படுகிறாய். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறார். ஆகையால் உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் நீங்கள் அவர் மேலே வைத்து விடுகின்ற பொழுது அவர் உங்களை ஆதரிக்கிறார். உங்களுக்குண்டான நெருக்கங்கள், உங்களுக்குண்டான பிரச்சனைகள், உங்களுக்குண்டான வேதனைகள், சரீர பாடுகள், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு புது வாழ்வை, ஒரு புதிய அனுபவத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மரித்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார். தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்தவனை எழுந்து நடக்க பண்ணினார். குருடர்களின் கண்களை திறந்தார். எனவே ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்ய வல்லவராக காணப்படுகிறார். நீங்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் கவலைகளை கர்த்தர் பேரிலே வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். கவலைகள், சோர்வுகள், வேதனைகள், வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் ஒரு புதிய கிருபையை கொடுப்பீராக, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக, ஒரு புதிய சமாதானத்தினாலே இவர்களை பலமாய் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.